ஹாய்டா நமசிவாய. அம்மாவுடைய அண்ணா வந்து சுபகன். அவர் வந்து முற்பிறவியில் வந்து சுபகனாக இருந்தவர். இப்போ வந்து அம்மாவுடைய ஆசிரமத்தில் சிவனாக இருக்கார், ஒரு சின்ன பையனா. ஸோ வந்து அவர் வந்து ஊஞ்சல் ஆட விரும்புகிறார். அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா அம்மா கிட்டே போய் கேட்குறாரு. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே கேட்டால் நடக்குமோ அங்கே போய் சிவன் கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அம்மா வந்து சிரிக்கிறாங்க. அதாவது என்ன நடக்குதுன்னா இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா இறைவன் கிட்ட போய் கேட்க சொல்கிறாங்க. இப்போ வந்து அப்போ தான் காரியம் நடக்கும். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா மனுஷங்க கிட்ட கேட்டால் அது நடக்காது. ஆனால் இறைவன் கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ ஓகே, அப்போ இறைவன் கிட்ட கே எதுனாலும் இறைவன் கிட்ட கேட்க சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து வார்த்தையில இருந்தால் உலகம் வந்ததுன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. இப்போது வார்த்தையை பேசும்போது கவனமாக பேச சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு குடும்பஸ்தன் ஒரு ஆள் பேசுகிற வார்த்தை வந்து மணல் மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்குமா. ஆனால் ஒரு பிரம்மச்சாரி பேசுகிற பேச்சு வந்து பசை மாதிரி ஒட்டணுமா, அளவாக இருக்கணுமா, அதில் கருத்து இருக்கணுமா, டக்குன்னு முடிக்கிற மாதிரி. இப்போ குடும்பஸ்தன் பேசினா மணல் மாதிரி அதை கொட்டிக்கிட்டே இருக்கக்கூடாதாம்னு அம்மா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து அம்மா சொல்கிறாங்க, இப்போ நம்மளுடைய எண்ணங்களால தான் நம்மளுக்கு வந்து இந்த எண்ணங்கள் தான் உலகம் வந்து படைக்குது. நாங்கள் வந்து எங்களுடைய மனம் வந்து எண்ணங்களாலான ஒரு உலகம் படைக்குதாம். ஸோ வந்து அந்த எண்ணங்கள் தான் ஆசையாக மாறுது. திரும்பி அந்த ஆசை வந்து எண்ணங்களை இன்னும் உருவாக்குது. ஸோ வந்து இதில் தான் வார்த்தைகள் அதிகமாக வருது நம்ம சொல்கிறாங்க. அதனால் வந்து வார்த்தைகளை வந்து கவனமாக அளவுக்கு அதிகமாக பேச வேணாம் நம்ம சொல்லி முடிக்கிறாங்கடா. இதோட ஃபுல் வீடியோ வந்து அந்த அமிர்த புன்னகை அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இருக்குடா, போய் பாருங்கடா, ஃபுல் வீடியோ இருக்குது. ஓகே, நமசிவாய.
அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே, மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.